Tamilnadu three sixty News.
T N three sixty செய்திகளுக்கு மயிலாடுதுறையில் நடைபெற்ற திராவிடர் பொங்கல் விளையாட்டு விழாவில் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் பரிசுகளை வழங்கினார்.
மயிலாடுதுறை மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் சார்பில் தமிழர் திருநாளை முன்னிட்டு திராவிடப் பொங்கல் மாவட்ட அளவிலான மாபெரும் விளையாட்டுப் போட்டிகள் மயிலாடுதுறை சாய் விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோரின் வழிகாட்டுதலின்படி மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மெய்யநாதன், மாவட்ட கழக செயலாளர் நிவேதா முருகன் ஆகியோரின் ஆலோசனையின் பேரில் இந்த போட்டிகள் மிகச் சிறப்பாக ஒருங்கிணைக்கப்பட்டன. போட்டிகளின் நிறைவில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் அமைச்சர் மெய்யநாதன் அவர்களும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் அவர்களும் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற வீரர்களுக்கு கேடயங்கள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர். கிராமப்புற இளைஞர்களின் விளையாட்டுத் திறனை ஊக்குவிக்கும் வகையில் இந்த தொடர் அமைந்திருந்தது. இந்த பிரம்மாண்ட போட்டிக்கான ஏற்பாடுகளை திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணியின் மாவட்ட துணை அமைப்பாளர்கள் Rajini, J K Senthil, R Manova Samson, Jeevanandam மற்றும் கலைச்செல்வன் ஆகியோர் மிகச்சிறப்பாகச் செய்திருந்தனர்.
மாநில போட்டிக்கு செல்ல உள்ளார்கள் என்ற செய்தியையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
களத்தில் கண்ட வெற்றி இது உன் வியர்வை தந்த சொத்து. தளராத நெஞ்சத்தோடு நீ தடையை உடைத்து முந்து. திராவிடப் பொங்கல் திருநாளில் திறமை காட்டிய வீரனே, வெற்றிச் சிகரம் உனக்கே. இனி விளையாட்டு உலகம் உன் கையில். உங்கள் ஊர் செய்திகளை உரத்த குரலில் டி என் த்ரீ சிக்ஸ்டி செய்திக்காக மயிலாடுதுறையிலிருந்து செய்தியாளர் ஜோசப்.